வெளியில வெள்ளை போல இருந்தார், வீட்டுக்குள்ள போன உடனே இவருடைய குணம் கருப்பாக மாறுகிறது. இதனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு மனிதனுடைய நற்குணத்தை எப்படி வச்சிருக்கிறார்டா, அதை மனிதனுக்கு பங்கு வைக்கிறார். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்பொழுதும் சொல்லுவாங்க, நீங்க நினைச்சிடாதீங்க, ரிசுக்கை மட்டும்தான் அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறான், ரிசுக்கை அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறான். இவரை கொஞ்சம் கூட, அவருக்கு குறைவு, இவருக்கு நடுத்தரம். அவன் அளந்தது போல ரிசுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ரிசுக்குக்கும் இன்னொன்றுக்கும் சம்பந்தம் இல்லை. ரிசுக் என்பது மனிதனுக்கு ஒரு தனி வழியே வந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அவசரத்தால வழங்குறாங்க, இந்த ரிசுக்கு படிப்பால வருகிறது. மனிதர்கள் அவசரத்தால வழங்குறாங்க, என்ற வியாபாரத்தால ரிசுக்கு வருகிறது. மனிதர்கள் அவசரத்தால வழங்குறாங்க, என்ற புத்தியால வியோகத்தால வருகிறது. இல்ல, அது உங்களுக்கு வெளியில தெரியுது. அல்லாஹ் ரிசுக்கை அவனுடன் நேரடியாக தொடர்படுத்தி பங்கு வச்சு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ரிசுக்க பங்கு வச்சது போல நல்ல குணத்தையும் அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறான். இன்னல்லாஹ கஸம அஹ்லாகக்கும் கமா கஸம அர்ஸாகக்கும், அல்லது இன்னல்லாஹ கஸம அஹ்லாகக்கும் கமா கஸம அர்ஸாகக்கும். உங்களோட ரிசுக்குகளை பங்கு வச்சதை போல அஹ்லாக்கையும் பங்கு வச்சிருக்கிறார். அல்லாஹ் கொடுத்தளவுதான் அவர்கிட்ட குணம் என்கிறது வரும். அல்லாஹ் கொடுத்தளவு வரும். இந்த குணம் இத வெளியுலக வச்சு பார்க்கிறார். ஒவ்வொன்றையும் உண்மையை விளங்கிக் கொள்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. தங்கம் உண்மையான தங்கமும் இருக்கும், போலியும் இருக்கும். அது உண்மையான தங்கத்தை கண்டுபிடிக்கிறதாக இருந்தால் அதை உரசி பார்க்கணும், உருக்கி பார்க்கணும். உண்மை போலியிலிருந்து வெளியாகும். இது போல ஒரு மனிதனுடைய அஹ்லாக்க விளங்குகிற இடம் அது வீட்டுக்குள்ளதானா. அல் ஹுலுகுல் ஹகீகி, உண்மையான குணமுள்ளவரா இல்லையாங்கிறத பார்க்கலும் வீட்டுக்குள்ளிருந்து வருகிற செய்திகளில் இருந்து அஹ்லாக் வீட்டுக்குள் இருந்து தான் வரும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில மிகச் சிறந்தவர் யார்? தன்னுடைய வீட்டாருக்கு சிறந்தவர். அஹ்லாக்க தெரியும் அவங்களுக்கு தான், அஹ்லாக்க தெரியும் அங்கதான், சூடாகிற அங்கதான், பேசுற அங்கதான், கருத்த முகத்தை காட்டுறது அங்கதான், அங்கிருந்துதான் குணம் வரணும். அஹ்லாக்கை நெருக்குகிற தராசி மனைவிமார்களும் பிள்ளைகளும் இருக்கிற வீடுகளாகும். இதை உலமாக்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்.
அந்த கோணத்துல சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தீங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிரங்கமா பார்த்தா அஹ்லாக் வரவே இயலாத ஒருத்தர். அஹ்லாக் எங்க படிக்கணும்? நற்குணம் படிக்கிறது கிதாபில இல்ல, நற்குணம் படிக்கணும் வாழ்க்கையிலிருந்து. வாப்பட வாழ்க்கையை பார்த்து மகன் வாழ்க்கையை படிப்பார். கல்வியை படிக்கலாம் உஸ்தாதிடம், கலைகளை படிக்கலாம் ஆசிரியரிடம், அஹ்லாக்க படிக்கணும் பெற்றோரிடம் இருந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறக்கும் போதே வாப்பவ காண கிடைக்கல. பிறந்ததே அனாதை என்ற அந்த கசப்போடு பிறந்தாங்க. பிறந்து கொஞ்ச வருஷத்துல ஐந்து வருடங்கள்ல தாயையும் இழந்துட்டாங்க. ரெண்டு கைகளும் உடைஞ்சது போல வாழ்ந்தாங்க. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பொறுப்பெடுத்தான். உங்களுக்கு இல்ம படிச்சு கொடுக்கிறதும் என்ற பொறுப்பு, அஹ்லாக்க படிச்சு தர்றதும் என்ற பொறுப்பு. நாம் பொறுப்பெடுத்தா அவருடைய அந்தஸ்தும் பதவியும் வான முற்றளவுக்கு மேல போய்த்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு ஒழுக்கம் படிச்சு தந்ததே என்ற ரப்பு என்றார். அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, எனக்கு ரப்பு ஒழுக்கம் படிச்சு தந்தான், அழகாக படித்து தந்தான். ஒழுக்கம் படித்து தந்தான், அழகாக படித்து கொடுத்தான். அல்லாஹ் படிச்சு கொடுத்துட்டு சும்மா விடல, அவர்களுக்கு ஷஹாதத்தும் கொடுத்தான், சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டான். தாள்ல இல்ல, வஹீல கொடுத்தான். கார்ட்போர்ட்ல கொடுக்கல சர்டிபிகேட், வஹீல கொடுத்தான். அது நிரந்தரமாக பதியப்படும் லவ்ஹுல் மஹ்ஃபூதில பதிஞ்சிட்டான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், மகத்தான நற்குணம் உங்களோடு இருக்கிறது, உங்களுக்கிட்ட இருக்குது என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னான். அறிஞர்கள் எழுதுறாங்க, வேறு எந்த ஒரு ரசூலையும் நபியையும் பார்த்து இப்படி ஒரு சிறப்பு பேச்ச, ஒரு பதவிய சிறப்பை அல்லாஹ் அஹ்லாக்குடைய நற்சான்றிதழை வேறு எந்த ஒரு ரசூலுக்கும் நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கலையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ்வே ஒழுக்கத்தை படித்துக் கொடுத்து அல்லாஹ்வே அவர்களுக்கு சான்றிதழும் கொடுத்தான். அந்த அஹ்லாக் உண்மையான தராசில் போட்டு நிறுக்கப்பட்டது. எங்கே? அவர்களுடைய மனைவிமார்களுடன் வாழ்ந்த வீட்டுக்குள்ளே போட்டு நெருக்கப்பட்டது. நடிப்பா நடப்பாண்டே உருக்கி பார்த்தால் அது போன்ற அஹ்லாக்கை உலகத்தில் யாருக்கும் பெற முடியாத அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக் இருந்துச்சு.